බොහොම ස්තුතියි. Honorable Sritharan, you have 20 minutes.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஒரு நாடு அபிவிருத்தி நோக்கி போகிறது, ஒரு நாடு அபிவிருத்தியிலே இருக்கிறது என்று பார்த்தால் மிக முக்கியமாக அந்த நாட்டினுடைய சுகாதாரம், கல்வி, மின்சாரம், போக்குவரத்து போன்ற துறைகளிலே பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். மக்கள் அதிலே முன்னேற்றங்களை எட்டி பிடித்திருக்க வேண்டும். 48களில் இலங்கை சுதந்திரம் பெறுகிற பொழுது ஜப்பான் நாட்டினுடைய தனிநபர் தலா வருமானம் $84 இருந்தது. அதேபோல் இலங்கையினுடைய தனிநபர் தலா வருமானம் 84 அமெரிக்க டாலர்ஸாக இருந்தது. இப்பொழுது கடந்த இவ்வளவு தசாப்த காலங்கள் கடந்து வந்த பிற்பாடு ஜப்பான் நாட்டில் இருக்கிற ஒருவருடைய தனிநபர் தலா வருமானம் 34,000 அமெரிக்க டாலர்களை தாண்டி இருக்கிறது. ஆனால் இலங்கையில் இருக்கின்ற ஒரு தனிநபருடைய தலா வருமானம் இன்னும் 1200 அமெரிக்க டாலர்களை தாண்ட முடியவில்லை. அப்படி என்றால் அமெரிக்காவோடு மன்னிக்கவும் ஜப்பான் நாட்டோடு சுதந்திரமடைந்த நாட்களிலே இலங்கை இருந்த பொருளாதாரத்தினுடைய முக்கியத்துவமும் வளர்ச்சியும் ஏன் இந்த நாட்டிலே ஏற்படாமல் போனது என்பதை நாங்கள் கடந்த யுத்த ரீதியான நடவடிக்கைகளை மையமாக வைத்து பார்க்கலாம். இந்த நாட்டிலே ஒரு சமாதானம் சரியான முறையில் பேணப்படாமையும் இனங்களுக்கிடையில் ஒற்றுமைகளை கொண்டு வர அரசியல் தலைவர்கள் முயற்சிக்காமையும் கூட இதற்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அந்த பிற்பாடு நடந்த ஒவ்வொரு முன்னேற்றகரமான சூழல்களிலும் கூட இந்த மின்சாரம் அல்லது எரிபொருள் போன்ற சக்திகள் உலகத்தை இன்று தங்களுடைய கையுக்குள் வைத்திருக்கின்ற காரணிகளாக மாறியிருக்கின்றன. ஒரு சமூக பிரஜை தன்னுடைய மாற்றங்களை நோக்கிய பயணத்திலே அவனுக்கு மிக மிக முக்கியமானதாக மின்சாரம் மாறியிருக்கிறது. உலகத்திலே இன்று இலத்திரனியல் ஊடகங்களாக இருந்தாலும் சரி அல்லது கை தொலைபேசிகளாக இருந்தாலும் சரி, உள்ளங்கையிலே உலகத்தை வைத்திருப்பதற்கு அவருடைய அயலோடு எந்த நேரமும் மின்சாரம் தொடர்புடைய ஒன்றாக மாறியிருக்கிறது. அவ்வாறான மின்சாரம் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களில் அரைவாசி பேருக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்கிற உண்மை இந்த நாட்டிலே எத்தனை பேருக்கு தெரியும் என்று நான் இந்த சபையிலே கேட்க விளைகிறேன். மிக முக்கியமாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்திருந்தார்கள். யுத்த காலங்களை காரணம் காட்டி அவர்களுடைய பகுதிகளிலே மின்சார கம்பங்கள் நாட்டப்படவில்லை, மின்சாரம் வழங்கப்படவில்லை என்பது உண்மை. யுத்தம் முடிந்து இன்று 6 ஆண்டுகள் நடந்திருக்கிறது. இந்த 6 ஆண்டுகளிலே வடக்கின் வசந்தம், கிழக்கின் உதயம் என்கிற திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டும் அந்த இடங்களிலே இந்த மக்களுக்கான மின்சாரங்கள் சரியான முறையிலே வழங்கப்படவில்லை. பல அரசியல் நடவடிக்கைகளுக்காக, பல பேருடைய அரசியல் காரணங்களுக்காக சில சில கிராமங்களிலே மின்சாரங்கள் வழங்கப்பட்டன. சில கிராமங்களில் மின்சார கம்பங்கள் கொண்டு போய் இறக்கப்பட்டன. தேர்தல் முடிந்ததும் அந்த கம்பங்கள் ஏற்றி செல்லப்பட்டன. இவ்வாறெல்லாம் அந்த மக்கள் அலக்களிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு அவர்கள் மின்சாரம் பெற முடியாதவர்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்ற செய்தியை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த வடக்கின் வசந்தம் கூட யுத்தத்தால் மீள்குடியேறிய மக்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு உதவியாக இருந்தது. ஒரு மீள்குடியேற்றம் என்பது வெறுமனே அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து ஓடிப்போய் திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வருவதல்ல மீள்குடியேற்றம். தான் எப்படி அந்த வீட்டிலே வாழ்ந்தேன், நான் வாழுகின்ற காலத்தில் அந்த வீட்டிலே இருந்த வசதிகள், தன்னுடைய இயற்கை சூழல்கள், தன்னுடைய வேலியிலிருந்து வீட்டிலிருந்து தன்னுடைய பாதுகாப்பு வரைக்கும் ஒரு மனிதன் மீள்குடியேறுகிற பொழுது அவ்வளவு வசதிகளும் அவனுக்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் எதுவும் இல்லாமல் தன்னுடைய வீடு கூட அடியோடு இல்லாமல் திரும்ப மீள்குடியேறிய மக்களுக்கு உலக நாடுகள் வடக்கின் வசந்தத்தினூடாக அவர்களுக்கான மின் இணைப்பு செய்வதற்கான உதவிகளை வழங்கியிருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்திலும் ஒரு வினைத்திறனான செயல்பாடு மேற்கொள்ளப்படாமையினால் அரைவாசிக்கு மேற்பட்ட மக்களுக்கு அந்த மின்சாரம் வழங்கப்படவில்லை என்ற உண்மையை நான் கௌரவ அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த இடத்திலே கொண்டு வருகிறேன். இப்பொழுது கூட கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கு போன்ற பிரதேசங்களில் வாழுகின்ற பல்வேறுபட்ட கிராம மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு வடக்கின் வசந்தம் இல்லை, உங்களுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியினூடாக ஒரு கடன் திட்டம் தருவதாக கூட இப்பொழுது பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இதை அரசாங்க அதிபரிடம் கேட்டால் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இது மக்களிடம் சொல்லப்படுகிறது, மின்சார துறையினரால் சொல்லப்படுகிறது, உங்களுக்கு நாங்கள் ஒரு கடன் திட்டத்தை ஆசிய அபிவிருத்தி வங்கியினூடாக தருகிறோம், 41,000 ரூபாய் கடன் தருகிறோம், 7 வருஷங்களில் நீங்கள் 7 வீத வட்டியோடு அந்த கடனை இந்த மின்சார பணத்தோடு திருப்பி கட்ட வேண்டும் என்கிற செய்தி அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முதல் சில கிராமங்களிலே கம்பங்கள் நட்டு மின் அலைகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த மின்வயர்கள் பொருத்தப்பட்டிருந்தும் கூட அவர்களுக்கு மின்சாரம் வழங்கப்படவில்லை. இப்பொழுது 2014க்குள் இலங்கை பூராகவும் மின்சாரம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுவிட்டு 2015 முடிகிற பொழுது உங்களுக்கு மின்சாரம் கடன் அடிப்படையில் தான் தரலாம், அதுவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி அவர்கள் தருகின்ற காசிலே உங்களுக்கு கடன் அடிப்படையில் வட்டியோடு நீங்கள் கட்ட வேண்டுமென்றால் உலகத்திலே ஆசிய அபிவிருத்தி வங்கி யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஏழ்மையான மக்களுக்கு, வறியவர்களுக்கு கடனை கொடுத்து வட்டியை அறவிடுகின்ற ஒரு நிறுவனமாகத்தான் அது இருக்கிறதா? அந்த நிறுவனத்தை தான் நாங்கள் உள்ளீர்த்து எங்களுடைய மக்களுக்கு கடன் கொடுக்க போகின்றோமா என்கிற செய்தியை நாங்கள் முதலில் உணர வேண்டும். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, பிரதி அமைச்சர் அவர்களே, தயவு செய்து இந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்து இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மீள்குடியேறி இருக்கின்ற பல்வேறுபட்ட மக்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கின்ற மொத்த மக்கள் தொகை 7215 குடும்பங்கள். ஆனால் 7215 குடும்பங்களில் அவர்களுடைய 5099 குடும்பங்களுக்கு இன்னும் மின்சாரம் கிடைக்கவில்லை. 7000 குடும்பங்களில் கிட்டத்தட்ட 7500 குடும்பங்களில் 5000க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு மின்சாரம் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் கிடைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டத்திலே 49,000 குடும்பங்கள் இருக்கின்றன. மொத்த குடும்ப மக்கள், இது நான் வர்த்தக நிலையங்களை குறிப்பிடவில்லை, மொத்தமாக 49,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழுகின்ற கிளிநொச்சி மாவட்டத்திலே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மொத்த குடும்பங்கள் 28,680 குடும்பங்களுக்கே மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கிளிநொச்சி மாவட்டத்தில் 20,000க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு இன்னும் மின்சாரம் கிடைக்கவில்லை. இதுதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடமராட்சி கிழக்கிலும் வவுனியாவிலும் கூட இந்த நிலைமை இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த வடக்கின் வசந்தம் நிறுத்தப்பட்டிருக்கிறதா? அப்படி என்றால் இவர்களுக்கு என்ன பதில்? ஆசிய அபிவிருத்தி வங்கி ஏழை மக்களிடம் வட்டிக்கு காசு கொடுத்து வாங்க இருக்கிறதா என்ற செய்தி முதலில் அந்த மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உள்ள நெற்பிலவு, பள்ளிக்குடா, ஞானிமடம், கருக்காய்த்தீவு, கௌதாரிமுனை, வினாசியோடை, மண்டித்தலை, ஜெயபுரம், விநாயகபுரம், ஆலங்கேணி, முட்கொம்பன் போன்ற கிராமங்கள் இவ்வாறு இன்றும் இருளிலே இருக்கின்ற கிராமங்களாக இருக்கின்றன. ஒரே கிராமத்தில் கூட சிலருக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது, சிலருக்கு மின்சாரம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. அது எல்லாம் ஒரு அந்த மக்களிடம் ஒரு பெரிய மனக்கிலேசத்தை உண்டாக்கி இருக்கிறது, மக்களிடம் ஒரு மனவேதனையை உண்டாக்கி இருக்கிறது. ஒரு வீட்டிலே இருக்கிற பிள்ளை மின்சாரத்திலே கற்கிற பொழுது இன்னொரு வீட்டிலே இருக்கிற பிள்ளை மின்சாரத்தை காண முடியாமல் இருக்கிறது. அதே போல கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் ராமநாதபுரம், கல்மடு நகர், புதுக்காடு, ரங்கன்குடியிருப்பு, பொன்னகர், சாளம்பன், பெரியவரந்தன், உருத்திரபுரம், எள்ளுக்காடு, ஜெயந்தி நகர், மலையாளபுரம் போன்ற பகுதிகளில் இவ்வாறு மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. நான் இதிலே மின்சார சபை உத்தியோகத்தருடைய கவனத்திற்கும் அமைச்சருடைய கவனத்திற்கும் நான் உடனடியாக தருகிறேன். மிக முக்கியமாக கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிலே மயில்வாகனபுரம், புன்னநீராவி, தம்புராசபுரம், உழவனூர், கொழுந்துப்புலவு போன்ற கிராமங்கள் இன்னும் மின்சாரத்தை காணாத கிராமங்களாக இருக்கின்றன. பல இடங்களிலும் மின்சார கம்பங்கள் நடப்பட்டிருக்கிறது, மின்சாரத்துக்குரிய அந்த வயர்கள் இழுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மின்சாரம் வழங்கப்படவில்லை. 2 ஆண்டுகளுக்கு முதல் நாங்கள் மின்சார சபையைச் சேர்ந்த வடக்குக்கான பொது முகாமையாளரை கேட்கிற பொழுது சொன்னார், சில பொருட்கள் வர வேண்டி இருக்கிறது, அது சீனாவிலே இருந்து வர வேண்டும், தாய்வானிலே இருந்து வர வேண்டும், வர வேண்டும் என்றார்கள். ஆனால் அந்த பொருட்கள் வந்த பாடும் இல்லை, அல்லது வந்த பிற்பாடு இப்பொழுது உங்களுக்கு வடக்கின் வசந்தம் இல்லை என்கிறார்கள். அப்படி என்றால் இந்த மக்கள் யாரிடம் சென்று முறையிடுவது? இலங்கையிலே முழு பேருக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறதா? கௌரவ உறுப்பினர் அவர்கள் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் இங்கு பேசுகிற பொழுது சொன்னார், தன்னுடைய காலத்திலே நாங்கள் எல்லோருக்கும் மின்சாரம் வழங்கியிருந்தோம் என்று இலங்கையில். ஆனால் இலங்கையிலே இவ்வாறு வடக்கு கிழக்கிலே அரைவாசிக்கு மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு மின்சாரத்தை காணாதவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை ஏன் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது? குறிப்பாக தீவக பகுதிகளில் அனலதீவு, எழுவைதீவு, நெடுந்தீவு, நைனாதீவு போன்ற கிராமங்களுக்கு இன்னும் கேபிள் மூலமாக, வயர் மூலமாக மின்சாரம் வழங்கப்படவில்லை. கடல் தாண்டி இருக்கிற தீவுகள் என்ற காரணத்தால் அவற்றுக்கான மின்சார விநியோகம் சீராக இல்லை. நெடுந்தீவு என்பது கடலிலே தாண்டி ஒரு 18 கடல் மைல்களை தாண்டி இருக்கின்ற ஒரு பெருந்தீவு. அங்கே கூட ஒரு சீரான இரவு பகல் மின்சாரம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. அதே போல நைனாதீவு, எழுவதீவு மற்றும் அனலதீவு போன்ற கிராமங்களுக்கு கூட கேபிள் மூலமான மின்சாரத்தை அவர்கள் பெற முடியவில்லை. அப்படி என்றால் அந்த பகுதிகளில் குடியேறி வாழுகிற மக்களுக்கு மின்சாரத்தை ஒழுங்காக வழங்குவதற்கு எந்த திட்டங்களும் இதுவரை சரியாக மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் நான் இந்த சபையிலே முன்வைக்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த மின்சார பிரச்சனை என்பது மக்களிடம் இருக்கின்ற மிக மிக முக்கியமான அவர்களுடைய வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. உலகம் முன்னேறி இருக்கிறது. நாங்கள் சொல்லுகிறோம், மின்சாரம் இல்லாமல் உலகத்திலே வாழ முடியாது. எல்லா தேவைகளுக்கும் அது பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள். அப்படியானால் இந்த மின்சாரம் அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்ற செய்தியை இந்த சபையினூடாக கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் இதற்கு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல பெட்ரோல் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், மன்னிக்க வேண்டும், எனக்கு கொஞ்ச நேரம்தான், கொஞ்சம்.
ප්‍රදේශවලට විදුලි බලය නැතිවීම පිළිබඳ ඔබතුමා සඳහන් කරා අර ව්‍යාපෘති නතර වෙලා තියෙනවා, කණු හිටවලා තියෙනවා, ලයිට් නැහැ කියලා. අපි මේ පිළිබඳව මම නිලධාරීන්ට දැනුම් දුන්නා හොයලා බලන්න කියලා. ඇමතුමා මේ අවස්ථාවේ පැමිණියා. අපි ඒ අඩාල වෙලා තියෙන ව්‍යාපෘති ගැන හොයලා බලලා අපි ඒ ගැන කටයුතු කරනවා.
நன்றி கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டது போல இதற்காக நீங்கள் ஒரு விசேட கூட்டத்தை கூட வடக்கு கிழக்கிலே நீங்கள் ஏற்படுத்தி இருந்தால் இது தொடர்பான விடயங்களை கையாள முடியும். உதாரணமாக வடக்கு மாகாணத்துக்கான வடக்கின் வசந்தம் பொது முகாமையாளராக இருக்கின்ற குணதிலக அவர்கள் கூட ஒரு நல்ல மனிதன். அவர் பல இடங்களுக்கு விரைவாக சில காரியங்களை ஆற்றியிருந்தார். ஆனால் அவர் கூட அண்மையிலே கையை விரித்தார். இது இப்பொழுது பணம் இல்லை, நாங்கள் அவர்களுக்குரிய கனெக்ஷன் இணைப்பு செய்ய முடியாமல் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். வீடுகளிலே மக்கள் தங்களுடைய வீட்டுக்கான மின் சுற்றுக்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் கேபிளிலே போற கரண்டை அந்த வீடுகளுக்கு இணைப்பு செய்வதற்கு நிதி இல்லை என்கிற குறை இருக்கிறது. அதனை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுங்கள். அதே போல இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எரிபொருள் தொடர்பானது. இந்த நாட்டிலே பெட்ரோல் ஒரு மிக மிக முக்கியமானது. இந்த உலகத்திலே நாங்கள் தான் பெட்ரோல் வளம் இல்லாத நாடு. மன்னாரில் கூட ஆய்வு செய்யப்பட்டு கைவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே பெட்ரோல் நிலையங்கள் உருவாக்கப்படுகிற பொழுது சுகாதார நிலைகள் பேணப்பட்டிருக்கிறதா? எந்தெந்த இடங்களில் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கு இருந்த பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் ஏன் அவர்களிடம் வழங்கப்படவில்லை என்ற விடயங்களை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்று பல பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் நட்டத்தில் இயங்குகின்றன. அவர்களால் இயங்கி ஓட முடியவில்லை. காரணம், உலகத்தினுடைய சந்தைக்குள் கோஆபரேட்டிவ் சங்கங்களால் போட்டி போட முடியவில்லை. அப்படி என்றால் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி அவர்கள் சில ஒப்பந்த வேலைகளை செய்ய வேண்டும். இப்படியான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் ஊடாகத்தான் தங்களுடைய நிறுவனங்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த கூட்டுறவு தன்னை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது கூட கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கரைச்சி தெற்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், கரைச்சி வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், அக்கராயன் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், பச்சிலைப்பள்ளி கூட்டுறவு சங்கம் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், பூநகரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், இந்த சங்கங்களிலே மிக முக்கியமாக மூன்றே மூன்று சங்கங்களுக்கு மட்டும்தான் இப்பொழுது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதில் பூநகரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடையது மற்றும் பச்சிலைப்பள்ளி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடையது, கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்குரிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இதுவரை இயங்க முடியாமல் இருக்கின்றன. இதில் கரைச்சி கிழக்குக்கான அனுமதி இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் பச்சிலைப்பள்ளிக்கும்
පෙට්‍රල් නමුත් මේ කරන්නේ නැහැ කියලා, මේ ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ කියලාද, නැත්නම් ඒ අයට මේ පෙට්‍රල් ස්ටේෂන් නැද්ද?
பச்சிலைப்பள்ளி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு இருக்கிற பெட்ரோல் நிலையத்தை இன்னும் அனுமதி வழங்கப்படாமல் தனியாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தனியாருடையது இயங்கிக் கொண்டிருக்கிறது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிய பச்சிலைப்பள்ளி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கான அனுமதி இன்னும் அமைச்சால் வழங்கப்படவில்லை. அதே போல பூநகரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்குரிய அனுமதி இன்னும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் தனியாருக்கு வழங்குவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஊராத்துறை பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையம் இப்பொழுதும் கடற்படையின் வசம் இருக்கிறது. இன்னும் அதனை மக்கள் பாவிக்க முடியவில்லை. வேலணை பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், புங்குடுதீவு நயினாதீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், இந்நெடுந்தீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் இவற்றுக்கான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சரியான முறையில் இயங்க முடியாமல் இருக்கிறது. நெடுந்தீவு என்பது ஒரு தனியான பிரதேச செயலாளர் பிரிவு. அங்கே ஒரு சரியான எரிபொருள் நிரப்பு நிலையம் இல்லை. அவர்களுக்கு ஒரு தனியாக வழங்கக்கூடிய வகையில் எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. பல முறை விண்ணப்பித்து கூட அது கைகூடவில்லை என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, நெடுந்தீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கான ஒரு தனியான எரிபொருள் நிரப்பு நிலையத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் இதிலே முயற்சி எடுக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல இந்த
අන්තිමා මේ මගේ නියෝජ්‍ය ඇමතිතුමියත් මමත් අපේ ලේකම්තුමිය ඇතුළු නිලධාරී මහතුරුන් යාපනයට ගිහිල්ලා යාපනයේ කංකසන්තුරේ තියෙන මේ කාර්යාලය පිළිබඳ ඩිපෝ පිළිබඳ පරීක්ෂණයක් කරා. එහිදී අපි කංකසන්තුරේ ඩිපෝව සංවර්ධනය කිරීමටත් කෝච්චියෙන් තෙල් ප්‍රවාහනය කිරීමට හැකිවන පරිදි නවීකරණය කිරීමටත් කටයුතු ආරම්භ කරන්නට සූදානම් කරලා තියෙනවා. ඒ වගේම උතුරු ප්‍රදේශයේ ෆිලිං ස්ටේෂන් නැති ස්ථාන පිළිබඳව එහි ප්‍රාදේශීය කළමනාකාරයට උපදෙස් ලබා දුන්නා. ඒ අවශ්‍ය තැන්වල පිහිටුවීම සඳහා කටයුතු ආරම්භ කරන්න කියලා. ඒ ස්ථාන ඔබතුමා විසින් යෝජනා කරන ලද ස්ථාන අවශ්‍යයි හැඟෙන ස්ථාන නම් ඒ ස්ථාන්වලට ලබා දීමට කටයුතු කරන්න පුළුවන්. අපි දැනටමත් උපදෙස් ලබා දීලා තියෙනවා.
நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டது போல இங்கே கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், நெடுந்தீவு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் என்பவற்றுக்கு மிக மிக முக்கியமாக அந்த இடங்களில் புதிதாக எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரம் ஏற்கனவே இருக்கின்ற பூநகரி மற்றும் பச்சிலப்பள்ளி பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், ஊராத்துறை பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இயங்குவதற்கான உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே இந்த எரிபொருள் மற்றும் மின்சாரம் தொடர்பாக மக்களுடைய மனங்களில் இருக்கின்ற இந்த தேவைப்பாடுகள், அவர்களுடைய அவசர தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் எல்லா வழிகளிலும். இன்று ஒரு கமக்கார விவசாய அடிப்படைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது போக்குவரத்து துறைகளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பகுதிகளிலே இந்த விவசாயத்துறை சார்ந்த, கைத்தொழில் துறை சார்ந்த, தன்னுடைய போக்குவரத்து சேவைத்துறை சார்ந்த வகையில் எரிபொருளும் மின்சாரமும் மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றது. அதைவிட நான் கௌரவ அமைச்சருடைய கவனத்துக்கு தருகிறேன். கிளிநொச்சியில இருக்கின்ற பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வளவிலே ஒரு தனியாருக்கு எரிபொருள் நிரப்பு நிலையம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது எந்த அடிப்படையில் ஒரு அரச காணியிலே தனியாருக்கு வழங்கப்பட முடியும்? இது மிக முக்கியமாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். இது ஒரு அரசாங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய நிறுவனத்தில் அரசாங்கம் இயக்க வேண்டிய இடத்தில் எவ்வாறு தனியார் ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையத்தை நடத்தலாம் என்பதையும் நீங்கள் உங்களுடைய கவனத்துக்கு எடுக்குமாறு இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இவ்வாறு பச்சிலைப்பள்ளியில் கூட ஒரு தனியாருக்கான எரிபொருள் நிரப்பு நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலையம் இயங்க விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். ஒன்றில் அரசாங்கம் சிபிசி ஊடாக தான் நேரடியாக செய்ய வேண்டும், அல்லது கூட்டுறவு சங்கங்கள் ஊடாக அரசாங்கம் செய்கின்ற பணியை கையாள வேண்டும். இந்த நிலைமைகளை ஒரு தனியார் முழுவதும் தனியார் மயப்படுத்துவதற்கு அப்பால் அரச ரீதியாக கூட்டுறவு ரீதியாக நடைமுறைப்படுத்த பங்காற்ற வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டு இந்த ஊடகத்துறை சார்ந்து நான் ஒரு சில விடயங்களை முன்வைக்க விரும்புகிறேன். இது உங்களோடு சம்பந்தப்பட்டது இல்லை என்றாலும் ஊடகத்துறையிலே மிக மிக முக்கியமானவர்களாக இருந்த தராகி சிவராம் அவர்கள், இவரை பற்றி பல நாடுகளில் கூட ஆய்வுகள் செய்தார்கள். கொழும்பிலே வைத்து அவர் கடத்தி கொலை செய்யப்பட்டார். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலே வைத்து நடேசன் அவர்கள் பத்திரிகையாளர் கொல்லப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் நிமலராயன் கொல்லப்பட்டார். இவர்களுக்கான விசாரணைகள் இன்னும் இந்த நாட்டிலே முன்னெடுக்கப்படவில்லை. லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொடா போன்றவர்களுடைய விசாரணைகளோடு இந்த தராகி சிவராம், நடேசன் மற்றும் நிமலராஜன் ஆகியோருடைய விசாரணைகளும் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த ஊடகத்துறை அமைச்சையும் நான் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
Thank you.